நான் யார்? முன்னுரை. பூமியின் இதயமும் நினைத்தவுடனேயே முக்தி தரவல்லதுமான ஸ்ரீ அருணாச்சலத்தில் விரூபாட்ச குகையில் திரு ரமண மகரிஷியின் அருந்தவ மோனத்தால் அவரிடம் ஈர்க்கப்பட்ட பக்தர்கள் பலருள் ஒருவரான சிவப்பிரகாசம் பிள்ளை என்னும் அன்பர் மகரிஷியை அணுகி உண்மையை உணர்ந்தபடி தமக்கு உபதேசிக்கும்படி வினயத்துடன் வேண்டி கேட்டபோது அந்த வினாக்களுக்கு மகரிஷி அவ்வப்போது தமிழில் விடை எழுதி தந்தது இங்கு வழங்கப்பட்டுள்ளது. நான் யார்? சகல ஜீவர்களும் துக்கம் என்பதின்றி எப்போதும் சுகமாயிருக்க விரும்புவதாலும், யாவர்க்கும் தன்னிடத்திலேயே பரம பிரியம் இருப்பதாலும், பிரியத்திற்கு சுகமே காரணமாதலாலும், மனமற்ற நித்திரையில் தினம் அனுபவிக்கும் தன் சுபாவமான சுகத்தை அடைய தன்னைத்தான் அறிதல் வேண்டும். அதற்கு நான் யார் என்னும் ஞான விசாரமே முக்கிய சாதனம். கேள்வி ஒன்று. நான் யார்? பதில்: ஏழு தனிமங்களால் ஆகிய ஸ்தூல தேகம் நானல்ல. கேட்பது, தொடுவது, பார்ப்பது, ருசிப்பது, வாசனை உணர்வது இவற்றை தனித்தனியே அறிகின்ற சப்தம், தொடல், நிறம், ருச்சி, வாசனை இவையும் நானல்ல. பேசுவது, நகர்வது, பிடித்து கொள்வது, வெளியேற்றம், அனுபவிப்பது இவற்றை முறையே தொழிலாகக் கொண்ட கர்ம இந்திரியங்கள் ஐந்தான பேசுதல், நகர்தல், பிடித்து கொள்ளல், மலநீக்கம், இனப்பெருக்கம் இவையெல்லாமும் நானல்ல. மூச்சு விடுதல் போன்ற ஐந்து தொழில்களையும் செய்யும் முக்கிய வாயுக்கள், பிராணங்கள் முதலியவை நானல்ல. நினைக்கின்ற மனமும் நானல்ல. பொருட்களும் தொழில்களும் இல்லாத மிஞ்சியிருக்கும் பொருட்களை சார்ந்த மனப்பதிவுகளை மட்டுமே கொண்ட அறியாமையும் நானல்ல. கேள்வி இரண்டு. இவையெல்லாம் நான் இல்லாவிடில் பின்னர் நான் யார்?
பதில்: மேற்சொன்ன யாவும் நானல்ல என்று இது நானில்லை, இது நானில்லை என்று உறுதி செய்து தனித்து நிற்கும் அறிவே நான். கேள்வி மூன்று. அறிவின் சொரூபம் என்ன? பதில்: அறிவின் சொரூபம் சச்சிதானந்தம். கேள்வி நான்கு. சொரூப தரிசனம் எப்போது கிடைக்கும்? பதில்: பார்க்கப்படுவதாகிய உலகம் நீக்கப்பட்ட பின் சொரூப தரிசனம் உண்டாகும். கேள்வி ஐந்து. உலகம் உள்ளபோதே சொரூப தரிசனம் உண்டாகாதா? பதில்: உண்டாகாது. கேள்வி ஆறு. ஏன்? பதில்: பார்ப்பவரும் பார்க்கப்படும் பொருளும் கயிறும் பாம்பும் போன்றவை. மாயையாகிய பாம்பின் பொய்யான அறிவு போகும் வரை அடிப்படையாக உள்ள கயிறின் அறிவு வர முடியாதது போல், உலகம் உண்மையானது என்ற நம்பிக்கை போகும் வரை அடிப்படையாக உள்ள ஆன்மாவின் உணர்வு சொரூப தரிசனம் உண்டாகாது. கேள்வி ஏழு. பார்க்கப்படும் பொருளாகிய உலகம் எப்போது நீங்கும்? பதில்: எல்லா அறிவிற்கும் எல்லா தொழிலுக்கும் காரணமாகிய மனம் அடங்கினால் உலகம் மறையும். கேள்வி எட்டு. மனதின் சொரூபம் என்ன? பதில்: மனம் என்பது ஆன்ம சொரூபத்தில் உள்ள ஓர் அதிசய சக்தி. அது சகல நினைவுகளையும் தோற்றுவிக்கின்றது. நினைவுகளையெல்லாம் நீக்கி பார்க்கின்ற போது தனியாக மனமென்றோர் பொருள் இல்லை. ஆகையால் நினைவே மனதின் சொரூபம். எண்ணங்களை தவிர்த்து உலகம் என்றோர் பொருள் அந்நியமாக இல்லை. தூக்கத்தில் எண்ணங்களில்லை, உலகமும் இல்லை. விழிப்பு கனவு நிலைகளில் எண்ணங்கள் உள்ளன, உலகமும் உள்ளது. சிலந்தி பூச்சி எப்படி தன்னிடமிருந்தே வெளியில் நூலை நூற்று மறுபடியும் தன்னுள் இழுத்து கொள்கிறதோ, அதேபோல் மனமும் தன்னிடமிருந்தே உலகத்தை தோற்றுவித்து மறுபடியும் தன்னிடமே ஒடுக்கிக் கொள்கிறது. மனம் ஆன்ம சொரூபத்திலிருந்து வெளிப்படும்போது உலகம் தோன்றும். ஆகையால் உலகம் தோன்றும்போது சொரூபம் தோன்றாது. சொரூபம் தோன்றும்போது உலகம் தோன்றாது. மனதின் சொரூபத்தை விசாரித்து கொண்டே போனால் மனம் தானாகவே முடிவுறும். தான் அல்லது நான் என்பது ஆன்ம சொரூபமே.
மனம் எப்போதும் ஒரு ஸ்தூல பொருளை அனுசரித்தே நிற்கும், தனியாக நிற்காது. மனமே நுண்ணிய சரீரம் என்றும் ஜீவன் என்றும் சொல்லப்படுகிறது. கேள்வி ஒன்பது. மனதின் சொரூபத்தை விசாரித்து அறியும் மார்க்கம் என்ன? பதில்: இந்த தேகத்தில் நான் என்று கிளம்புவது எதுவோ அதுதான் மனமாகும். நான் என்னும் எண்ணம் தேகத்தில் முதலில் எந்த இடத்தில் தோன்றுகிறது என்று விசாரித்தால் இதயத்திலிருந்து என்று தெரிய வரும். அதுவே மனதின் பிறப்பிடம். நான் நான் என்று எப்போதும் கருதிக் கொண்டே இருந்தால் கூட அது அந்த இடத்திற்கு கொண்டு சென்றுவிடும். மனதில் தோன்றும் எல்லா எண்ணங்களிலும் நான் என்னும் எண்ணமே முதல் எண்ணம். இது எழுந்த பிறகே மற்ற எண்ணங்கள் எழுகின்றன. தன்மை தோன்றிய பிறகே முன்னிலை படர்க்கைகள் தோன்றுகின்றன. தன்மை இல்லாமல் முன்னிலையும் படர்க்கையும் இருக்காது. கேள்வி பத்து. மனம் எப்படி அடங்கும்? பதில்: நான் யார் என்னும் விசாரணையினால் மனம் அடங்கும். நான் யார் என்னும் எண்ணம் மற்ற எண்ணங்களையெல்லாம் அழித்து நெருப்பில் உள்ள தடி போல் முடிவில் தானும் அழியும். பிறகு சொரூப தரிசனம் உண்டாகும். கேள்வி பதினொன்று. நான் யார் என்கிற எண்ணத்தை எப்போதும் பிடித்து வைத்துக் கொள்ளும் உபாயம் என்ன? பதில்: மற்ற எண்ணங்கள் வரும்போது அதை பின்பற்றக்கூடாது. அதற்கு பதிலாக அவை யாருக்கு வருகின்றன என்று விசாரிக்க வேண்டும். எத்தனை எண்ணங்கள் எழுந்தாலும் ஒருவர் தளர்வின்றி தீவிரமாக யாருக்கு இந்த எண்ணம் வந்தது என்று விசாரிக்க வேண்டும். அதற்கு பதில் நான் என்று வரும். அதன் பிறகு நான் யார் என்று விசாரித்தால் மனம் தன் பிறப்பிடத்திற்கு திரும்பிவிடும். எழுந்த எண்ணமும் அடங்கிவிடும். இந்த விதத்தில் மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்து கொண்டே இருந்தால் மனம் தனது பிறப்பிடத்திலேயே தங்கி நிற்கும் சக்தி மனதில் வளரும். நுண்ணிய மனம் மூளையின் மூலமாகவும் இந்திரியங்களின் மூலமாகவும் வெளிப்படும்போது ஸ்தூல நாமங்களும் ரூபங்களும் தோன்றுகின்றன. மனம் இதயத்திலேயே தங்கியிருக்கும்போது நாம ரூபங்கள் மறைகின்றன.
மனதை வெளிவிடாமல் இதயத்தில் வைத்து கொண்டிருப்பதற்குதான் அகமுகம் அல்லது அந்தர்முகம் என்று பெயர். இதயத்திலிருந்து வெளிப்படுத்துவதற்குதான் வெளிப்பாடு அல்லது பகிர்முகம் என்று பெயர். இந்த விதமாக மனம் இதயத்திலேயே தங்கி நிற்கும்போது எல்லா எண்ணங்களுக்கும் மூலமான நான் என்பது போய்விடும். எப்போதும் உள்ள ஆன்மா மட்டுமே பிரகாசிக்கும். ஒருவர் எதை செய்தாலும் நான் என்னும் அகங்காரம் இல்லாமல் செய்ய வேண்டும். இந்த விதத்தில் ஒருவர் செயல்பட்டால் எல்லாம் சிவஸ்வரூபமாகத் தோன்றும். கேள்வி பன்னிரண்டு. மனம் அடங்குவதற்கு வேறு ஒன்றும் உபாயங்கள் இல்லையா? பதில்: விசாரணையைத் தவிர வேறு தகுந்த உபாயங்கள் இல்லை. மற்ற உபாயங்களினால் மனதை அடக்கினால் மனம் அடங்கினது போலிருந்து மறுபடியும் கிளம்பிவிடும். மூச்சை அடக்கும் பிராணாயாமத்தாலும் மனம் அடங்கும். ஆனால் பிராணன் அடங்கியிருக்கும் வரையில் மனமும் அடங்கியிருந்து பிராணன் வெளிப்படும்போது தானும் வெளிப்பட்டு மனப்பதிவுகளின் தூண்டுதலால் அலையும். மனதிற்கும் பிராணனுக்கும் பிறப்பிடம் ஒன்றுதான். உண்மையில் எண்ணம்தான் மனதின் சொரூபம். நான் எனும் எண்ணம்தான் மனதின் முதல் எண்ணம். அதுவே அகங்காரமாகும். அகங்காரம் எங்கிருந்து உற்பத்தியாகிறதோ அங்கிருந்துதான் மூச்சும் கிளம்புகிறது. எனவே மனம் அடங்கும்போது பிராணன் அடங்கும், பிராணன் அடங்கும்போது மனம் அடங்கும். ஆனால் ஆழ்ந்த உறக்கத்தில் மனம் அமைதியானாலும் மூச்சு நிற்பதில்லை. உடலை பாதுகாக்கவும் உடல் இறந்துவிட்டதோ என்று பிறர் சந்தேகப்படாமல் இருப்பதற்காகவும் இவ்வாறு ஈஸ்வர நியதியால் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. விழிப்பு நிலையிலும் சமாதி என்னும் ஆழ்ந்த மோன நிலையிலும் மனம் அமைதியுறும்போது மூச்சும் அடக்கப்படுகிறது. பிராணன் அல்லது மூச்சு மனதின் ஸ்தூல ரூபம் எனப்படும். மரண காலம் வரையில் மனம் பிராணனை உடலில் வைத்துக் கொள்கிறது. உடல் மரிக்கும்போது பிராணனை தன்னுடன் எடுத்துச் செல்கிறது. எனவே பிராணாயாமம் என்னும் பயிற்சி மனதை அமைதி அடையச் செய்யும் உபாயமே தவிர அது மனதை அழிக்காது. பிராணாயாமத்தைப் போலவே கடவுளின் ரூபங்களின் மேல் தியானம் செய்வது, மந்திர ஜபம் செய்வது, உணவு கட்டுப்பாடுகள் முதலிய உபாயங்களும் மனதை அமைதி அடையச் செய்ய உதவிகளேயாகும். கடவுளின் உருவங்களின் மேல் தியானம் செய்வதாலும் மந்திர ஜபங்கள் செய்வதாலும் மனம் ஒருமுகமாகிறது.
மனமானது எப்போதும் அலைந்து கொண்டே இருக்கும். ஒரு யானையின் துதிக்கையில் ஒரு சங்கிலியை கொடுத்தால் அது எப்படி வேறொன்றையும் பற்றாமல் அதையே பற்றி கொண்டு செல்லுமோ, அதேபோல் மனதையும் ஏதாவது ஒரு நாமம் அல்லது ரூபத்தில் பழக்கினால் அதையே பற்றி கொண்டிருக்கும். அளவில்லாத எண்ணங்களால் மனம் விரிகின்றபடியால் ஒவ்வொரு எண்ணமும் மிகவும் பலவீனமாக ஆகிறது. எண்ணங்கள் அடங்க அடங்க மனம் ஒருமுகத்தன்மையடைந்து வலுவடைகிறது. இத்தகைய மனத்திற்கு ஆத்ம விசாரணை எளிதாகிறது. எல்லா கட்டுப்பாடு விதிகளிலும் நல்ல தரமான உணவை மிதமான அளவில் எடுத்துக்கொள்வதுதான் மிகவும் சிறந்தது. இந்த விதியை பின்பற்றுவதால் மனதின் நற்குணம் அதிகரிக்கும். இது ஆன்ம விசாரணைக்கு மிகவும் உதவியாக இருக்கும். கேள்வி பதிமூன்று. பொருட்களைப் பற்றி மிஞ்சி நிற்கும் மனப்பதிவுகள் கடலில் உள்ள அலைகள் போல தோன்றுகின்றன. இவையெல்லாம் எப்போது அழிக்கப்படும்? பதில்: சொரூப தியானம் அதிகரிக்க அதிகரிக்க எண்ணங்களெல்லாம் அழிந்துவிடும். கேள்வி பதினான்கு. தொன்று தொட்டு வருகின்ற பொருட்களை பற்றிய மனப்பதிவுகள் அடங்கி தூய சொரூபமாக மட்டுமே இருக்க முடியுமா? பதில்: முடியுமா முடியாதா என்ற சந்தேகத்திற்கு இடம் கொடாமல் சொரூப தியானத்தை விடாப்பிடியாய் பிடித்து கொள்ள வேண்டும். ஒருவர் எவ்வளவு பாவியாக இருந்தாலும் நான் பாவம் செய்திருக்கிறேனே, எப்படி கடை தேரப் போகிறேன் என்று ஏங்கி அழுது கொண்டிருக்காமல் தான் பாவி என்ற எண்ணத்தை அறவே ஒழித்து சொரூப தியானத்தில் தீவிரமாக ஈடுபட்டால் அவர் நிச்சயமாக வெற்றி கொள்வார். நல்ல மனமென்றும் கெட்ட மனமென்றும் இரண்டு மனங்கள் இல்லை. மனம் ஒன்றுதான். மனப்பதிவுகள்தான் சுபம் என்றும் சுபம் அற்றவை என்றும் இரண்டு விதம். மனதில் சுபமான மனப்பதிவுகள் இருக்கும்போது அது நல்ல மனமென்றும், மனதில் சுபமில்லாத மனப்பதிவுகள் இருக்கும்போது அது கெட்ட மனமென்றும் சொல்லப்படுகிறது. உலகப் பொருட்களின் மீதும் பிறர்களின் விஷயங்கள் மீதும் மனதை அலையவிடக்கூடாது. பிறர்கள் எவ்வளவு கெட்டவர்களாக இருந்தாலும் அவர்கள் மீது வெறுப்பு கொள்ளக்கூடாது. விருப்பு வெறுப்பு இரண்டும் அகற்றப்பட வேண்டும். ஒருவர் பிறருக்கு கொடுப்பதெல்லாம் தமக்கேதான் கொடுத்து கொள்கிறார். இந்த உண்மையை அறிந்தால் யார்தான் மற்றவருக்கு கொடாமல் இருப்பார்? தான் எழுந்தால் எல்லாம் எழும், தான் அடங்கினால் எல்லாம் அடங்கும்.
எவ்வளவுக்கெவ்வளவு பணிவுடன் நடந்து கொள்கிறோமோ அவ்வளவுக்கவ்வளவு நல்லது நடக்கும். மனதை அடக்கி அமைதி அடையச் செய்தால் ஒருவர் எங்கு வேண்டுமானாலும் வாழலாம். கேள்வி பதினைந்து. விசாரணை எவ்வளவு காலம் செய்ய வேண்டும்? பதில்: மனதில் பொருட்களை பற்றிய மனப்பதிவுகள் இருக்கும் வரை நான் யார் என்னும் விசாரணை அவசியம். எண்ணங்கள் எழும்போதே உடனே அதன் பிறப்பிடத்திலேயே அவை விசாரணையின் மூலம் அழிக்கப்பட வேண்டும். சுயநிலை சொரூபத்தை அடையும் வரை ஒருவர் விடாமல் ஆன்ம தியானத்தில் ஈடுபட்டால் அது ஒன்றே போதும். கோட்டைக்குள் எதிரிகள் உள்ள வரையில் அதிலிருந்து அவர்கள் வெளியே வந்து கொண்டிருப்பார்கள். வெளியில் வரும்போதே அவர்கள் அழிக்கப்பட்டால் கோட்டை நமது கைவசமாகும். கேள்வி பதினாறு. சுயஸ்வரூபத்தின் இயல்பு என்ன? பதில்: உண்மையில் உள்ளது ஆன்மஸ்வரூபம் ஒன்றே. உலகம், ஜீவன், கடவுள் இவையெல்லாம் வெறும் தோற்றங்கள். சிப்பியில் வெள்ளி போல் கற்பனைகள். இவை மூன்றும் ஒரே சமயத்தில் தோன்றி ஒரே சமயத்தில் மறைகின்றன. நான் என்னும் எண்ணம் சிறிதளவும் இல்லாத இடமே சொரூபமாகும். சொரூபமே உலகம், சொரூபமே நான், சொரூபமே கடவுள், எல்லாம் சிவஸ்வரூபம்தான். கேள்வி பதினேழு. எல்லாம் கடவுளின் செயலில்லையா? பதில்: ஒரு இச்சையும் சங்கல்பமும் முயற்சியும் இல்லாமல் கதிரவன் எழுகிறது. அதன் முன்னிலையில் காந்தக்கல் தீயை விடுவிக்கிறது. தாமரை மலர்கிறது, நீர் வற்றுகிறது. உலகோர் அவரவரது காரியங்களில் ஈடுபட்டு பின்பு ஓய்வெடுக்கின்றனர். காந்தத்தின் முன்னால் ஊசி நகர்வது போல் கடவுளின் முன்னிலையால் மட்டுமே மூன்று பிரபஞ்ச தொழில்களாலும் ஐந்து வித தெய்வீகச் செயல்களாலும் நிர்வாகிக்கப்பட்ட ஜீவர்கள் தமது கர்மாவிற்கு தகுந்தபடி அவரவரது செயல்களில் ஈடுபட்டு பிறகு ஓய்வெடுத்துக் கொள்கின்றனர். கடவுளுக்கு தீர்மானம் ஏதும் கிடையாது. அவரை எந்த கர்மமும் ஒட்டாது. அது உலகச் செயல்கள் கதிரவனை பாதிக்காதது போலவும் அல்லது மற்ற நான்கு தன்மங்கள் ஆகாயத்தை பாதிக்காதது போலவும் உள்ளது. கேள்வி பதினெட்டு. பக்தர்களுக்குள் மேன்மையான பக்தர் யார்?
பதில்: கடவுளாகிய சொரூபத்தில் எவர் தம்மையே சமர்ப்பிக்கிறாரோ அவரே மிகவும் சிறந்த பக்தர். தம்மை கடவுளிடம் சமர்ப்பிப்பதற்குப் பொருள் என்னவென்றால், ஆன்ம சொரூபத்தை தவிர வேறு எந்த எண்ணங்களுக்கும் இடம் கொடாமல் ஆன்மாவில் எப்போதும் உறைவதுதான். கடவுள் மீது எந்த பாரத்தை போட்டாலும் அவர் தாங்கிக் கொள்கிறார். கடவுளுடைய பரமேஸ்வர சக்தி எல்லாவற்றையும் நடத்திச் செல்வதால் நாம் அதனிடம் நம்மை சமர்ப்பித்துக் கொள்ளாமல் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, எப்படி செய்யக்கூடாது என்றெல்லாம் எண்ணங்கள் கொண்டு ஏன் எப்போதும் கவலைப்பட வேண்டும்? ரயில் வண்டி எல்லா சுமைகளையும் தாங்கிக் கொண்டு செல்கிறது என்பது நமக்கு தெரியும். இதை அறிந்தும் சுமைகளை கீழே வைத்துவிட்டு சுகமாக இருப்பதற்கு பதிலாக அவற்றை நமது தலையின் மீது வைத்துக்கொண்டு ஏன் கஷ்டப்பட வேண்டும்? கேள்வி பத்தொன்பது. வைராகியம் என்றால் என்ன? பதில்: எண்ணங்கள் எழும்போதே சிறிதும் மிஞ்சாமல் அவற்றின் பிறப்பிடத்திலேயே அவற்றை அழிப்பதுதான் வைராகியம். முத்துக்குளிப்போர் தமது இடையில் கல்லை கட்டிக்கொண்டு தண்ணீரில் மூழ்கி கடல் அடியில் கிடைக்கும் முத்தை எப்படி எடுக்கிறார்களோ அதேபோல் ஒவ்வொருவரும் வைராகியத்துடன் தம்முள் ஆழ்ந்து மூழ்கி ஆன்ம முத்தை அடையலாம். கேள்வி இருபது. கடவுளாலும் குருவாலும் ஒரு ஜீவனை முக்தராக்க முடியாதா? பதில்: கடவுளும் குருவும் முக்தி பெறுவதற்கு வழிகாட்டுவார்களே தவிர தாமாகவே ஜீவனை முக்தி நிலைக்கு எடுத்துச் செல்ல மாட்டார்கள். உண்மையில் கடவுளும் குருவும் வெவ்வேறில்லை. புலியின் வாயில் அகப்பட்டது தப்ப முடியாதது போல் குருவின் அருட்பார்வையில் பட்டவர் அவரால் காப்பாற்றப்படுவாரேயன்றி ஒருபோதும் கைவிடப்பட மாட்டார். இருந்தாலும் ஒவ்வொருவரும் கடவுளோ அல்லது குருவோ காட்டிய வழிபாதையை பின்பற்றி அந்த வழியில் தவறாது நடந்து தாமே தமது முயற்சியால் முக்தியடைய வேண்டும். ஒருவர் தம்மை தமது ஞானக் கண்ணால்தான் அறிந்து கொள்ள முடியுமே தவிர மற்றவர்களது ஞானக்கண்ணால் அறிந்து கொள்ள முடியாது. ராமன் என்பவன் தன்னை ராமன் என்று அறிவதற்கு ஒரு கண்ணாடியின் உதவி வேண்டுமா? கேள்வி இருபத்தி ஒன்று. முக்தியில் விருப்பமுள்ளவருக்கு தத்துவங்களின் விசாரணை அவசியமா?
பதில்: குப்பையை தூக்கி எறிய விரும்புகிறவர் ஒருவர் அதை ஆராய்ந்து என்னவென்று பார்க்காதது போல், ஆன்ம சொரூபத்தை அறிய விரும்புகிறவர் தத்துவங்கள் எத்தனை உள்ளன என்று எண்ணவோ அல்லது அவற்றின் குணங்களை ஆராயவோ அவசியமில்லை. அவர் என்ன செய்ய வேண்டுமென்றால், ஆன்மாவை மறைத்து கொண்டிருக்கும் எல்லா தத்துவங்களையும் ஒரே அடியாக விலக்கிவிட வேண்டும். உலகம் ஒரு கனவு போல் கருதப்பட வேண்டும். கேள்வி இருபத்தி இரண்டு. கனவிற்கும் நனவிற்கும் வித்தியாசமில்லையா? பதில்: விழிப்பு நிலை நீண்டது, கனவு நிலை சுருக்கமானது. இதை தவிர இரண்டிற்கும் வேறு வித்தியாசமில்லை. விழித்திருக்கும்போது விழிப்பு நிலை நடவடிக்கைகளெல்லாம் உண்மையாக தோன்றுவது போல், கனவு நிலையில் கனவு நடவடிக்கைகள் உண்மையாக தோன்றுகின்றன. கனவில் மனம் வேறொரு உடலை எடுத்துக்கொள்கிறது. விழிப்பு, கனவு இந்த இரண்டு நிலைகளிலும் எண்ணங்கள், பெயர்கள், ரூபங்கள் எல்லாம் ஒரே சமயத்தில் நிகழ்கின்றன. கேள்வி இருபத்தி மூன்று. முக்தி பெற மிகுந்த ஆர்வம் உள்ளவர்களுக்கு புத்தகங்களால் பயனுண்டா? பதில்: எல்லா நூல்களும் முக்தி அடைவதற்கு மனதை அடக்கி அமைதி அடையச் செய்ய வேண்டும் என்று குறிப்பிடுகின்றன. எனவே அவற்றின் முடிவான அறிவுரை என்னவெனில், மனம் அமைதி அடைய வேண்டும். இதை புரிந்து கொண்ட பின் அளவில்லாமல் படிப்பதால் பயனில்லை. மனதை அடக்குவதற்கு தன்னை யாரென்று தன்னுள் விசாரிக்க வேண்டும். நூல்களில் எப்படி இந்த விசாரணையை செய்ய முடியும்? தன்னை தன்னுடைய ஞானக்கண்ணால் தானே அறிய வேண்டும். ஆன்மா ஐந்து உரைகளுக்குள் உள்ளது. புத்தகங்கள் அவற்றிற்கு வெளியே உள்ளன. ஐந்து உரைகளையும் பஞ்ச கோஷங்களையும் நிராகரித்துவிட்டு ஆன்மாவை விசாரணை செய்ய வேண்டும். எனவே புத்தகங்களில் அதை தேடுவது வீணானது. ஒரு காலத்தில் கற்றவை எல்லாவற்றையும் மறக்க வேண்டி வரும். கேள்வி இருபத்தி நான்கு. சுகம் என்பது என்ன? பதில்: சுகம் என்பது ஆத்மாவின் சொரூபமே. சுகமும் ஆத்மஸ்வரூபமும் வெவ்வேறில்லை.
இந்த உலகத்தில் உள்ள எந்த பொருளிலும் சுகம் என்பது கிடையாது. நமது அறியாமையால் நாம் பொருட்களிலிருந்து சுகம் பெறுவதாக கற்பனை செய்து கொள்கிறோம். மனம் வெளிவரும்போது துன்பத்தை அனுபவிக்கிறது. உண்மையில் நமது ஆசைகள் நிறைவேறும் போதெல்லாம் மனம் தனது சொந்த இடத்திற்கு வந்து ஆன்ம சொரூபத்தின் சுகத்தை அனுபவிக்கிறது. அதேபோல் தூக்கத்திலும் ஆழ்ந்த மோன நிலையிலும் மயக்கத்திலும் நாம் விரும்பும் பொருள் கிடைக்கும்போதோ அல்லது விரும்பாத பொருள் அகற்றப்படும் போதோ மனம் உட்புறம் திரும்பி தூய ஆன்ம சுகத்தை அனுபவிக்கிறது. இதுபோல் மனம் ஓய்வில்லாமல் ஆன்மாவை விட்டு வெளிப்பட்டு பிறகு திரும்புகிறது. மரத்தடியில் நிழல் சுகமாக இருக்கிறது. வெளியில் சூரிய வெப்பம் கொடுமையாக இருக்கிறது. வெளியில் அலையும் ஒருவன் நிழலில் சென்று குளிர்ச்சி அடைகிறான். சிறிது நேரத்திற்கு பின் வெளிக்கிளம்பி வெயிலின் கொடுமையை பொறுக்க முடியாமல் மறுபடியும் மரத்தடிக்கு வருகிறான். இவ்வாறு நிழலிலிருந்து வெயிலுக்கு போவதும் வெயிலில் இருந்து நிழலுக்கு வருவதுமாக இருக்கிறான். இப்படி செய்பவன் விவேகமற்றவன். விவேகமுள்ளவன் நிழலை விட்டு செல்ல மாட்டான். அதேபோல் ஞானியின் மனமும் பிரம்மத்தை விட்டு நீங்குவதில்லை. ஆனால் ஞானி இல்லாத ஒருவர் உலகத்தில் உழன்று மிகவும் துயரப்பட்டு பிறகு சிறிது நேரம் சுகமடைய பிரம்மத்திற்கு திரும்பி வருகிறார். உண்மையில் உலகம் என்று சொல்லப்படுவது எண்ணம்தான். உலகம் மறைந்து போகும்போது, அதாவது எண்ணம் ஒன்றும் இல்லாத போது, மனம் சுகத்தை அனுபவிக்கிறது. உலகம் தோன்றும்போது அது துன்பத்தை அனுபவிக்கிறது. கேள்வி இருபத்தி ஐந்து. ஞான திருஷ்டி என்றால் என்ன? பதில்: மன அமைதியுடன் சும்மா இருப்பதற்குதான் ஞான திருஷ்டி என்று பெயர். சும்மா இருப்பது என்பது மனதை ஆத்மஸ்வரூபத்தில் லயிக்கச் செய்வதாகும். இதையன்றி பிறர் கருத்து அல்லது எண்ணங்களை அறிதல், முக்கால நடவடிக்கைகளை உணர்தல், வெகு தூரத்தில் நடப்பதை அறிதல், இவையெல்லாம் ஞான திருஷ்டி இல்லை. கேள்வி இருபத்தி ஆறு. நிராசைக்கும் ஞானத்திற்கும் சம்பந்தம் என்ன?
பதில்: நிராசையே ஞானம். இவை இரண்டும் வெவ்வேறில்லை, இரண்டும் ஒன்றுதான். நிராசை என்பது ஒரு பொருளிலும் மனம் செல்லாமல் இருப்பது. ஞானம் என்பது ஒரு பொருளும் தோன்றாமல் இருப்பது. வேறு விதத்தில் சொல்லப்போனால் ஆன்மாவை தவிர அந்நியத்தை நாடாமல் இருப்பது வைராகியம் அல்லது நிராசை. ஆன்மாவை விட்டு அகலாமல் இருப்பது ஞானம். கேள்வி இருபத்தி ஏழு. விசாரணைக்கும் தியானத்திற்கும் வித்தியாசம் என்ன? பதில்: விசாரணை என்பது ஆன்மாவிலேயே மனதை நிறுத்தி வைத்து கொண்டிருப்பது. தியானம் என்பது தன்னை பிரம்மென்றும் சச்சிதானந்தமென்றும் பாவிப்பது. கேள்வி இருபத்தி எட்டு. முக்தி என்றால் என்ன? பதில்: பந்தத்திலிருக்கும் தான் யாரென்று விசாரித்து தன் சுய சொரூபத்தை அறிந்து தெரிந்து உணர்ந்து கொள்வதே முக்தி.